வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது படித்ததில் பிடித்தது. ஒரு முறை ஹிட்லர் கப்பலில் போயிட்டு இருந்தார். அப்போ அவர் கூட பயணித்த வெளிநாட்டு அதிகாரி, உங்கள் படையில் இருக்கவங்க நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்பாங்களாமே அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்த ஒரு காவலாளியை கூப்பிட்டு கடலில் குதி அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த நபரும் குதிச்சிட்டாராம். இன்னொரு பக்கம் இருந்தவரை நீ அந்த பக்கம் குதி அப்படின்னு சொன்னாராம். அவரும் உடனே குதிச்சிட்டாராம். இருந்தாலும் இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி எதுக்கு வந்த இன்னொருத்தரை கூப்பிட்டு நீ போய் எதுக்குத்தாப்புல குதி அப்படின்னு சொன்னாராம். உடனே இந்த அதிகாரி ஓடி போய் அவரை தடுத்து, ஏயா அவர் தான் சொல்கிறாருன்னா நீயும் போய் ஏன் அப்படி குதிக்க போகிற, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா அப்படின்னு அந்த காவலாளிகிட்ட கேட்டாராம். அதுக்கு அந்த காவலாளி சொன்னாராம், யோ கையை விடியா, இவங்கிட்ட வேலை பார்க்குறத விட கடலில் உளுந்து செத்து போகலாம் அப்படின்னு சொன்னாராம். இதை போல தாங்க குடும்பத்தில் இருக்கிற கணவர்கள் நம்ம வீட்டு பொம்பளைங்கிட்ட பேசி ஜெயிக்கிறத விட பேசாமல் சொல்கிறத செஞ்சுட்டு போகலான்னு இப்படி தான் இருக்கும். நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத. இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதுடா, ஓடாத சொன்னா.